Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் அகர் அகர் ஜெலாட்டின்லாம் இல்லாமையே மேங்கோ டெசர்ட்டை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Mangodessert பண்ணுறதுக்கு ரெண்டு மாம்பழம், அதாவது சப்பட்டை மாம்பழம் எடுத்துருக்கேன். இந்த சப்பட்டை மாம்பழங்கிறது நல்ல ஜாதி மாம்பழம், சாப்பிட்றதுக்குமே நல்லா டேஸ்ட்டில் நார்ச்சத்து இல்லாமல் இருக்கும். நார்ச்சத்தோடு இருக்கிற மாம்பழத்தை எடுத்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது சரியாக அரைப்படாது, சக்க சக்கையாக இருக்கும். டெசர்ட்டுமே சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நல்லா ஜாதி மாம்பழமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மாம்பழத்தை நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு மாம்பழத்தையுமே இதே மாதிரி தோலை சீவி கட் பண்ணிக்கிடணும். இப்போது ரெண்டு மாம்பழத்தையும் கட் பண்ண பிறகு பீஸோட அளவு ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கணும். அதாவது முந்நூறு கிராம் அளவுக்கு இருந்தால் சரியாக வரும். இப்போ இந்த வீடியோவில் முந்நூறு கிராம் அளவுக்கு மாம்பழத்தை வச்சு தான் வீடியோ போட்டிருக்கு. இப்போ நம்ம கட் பண்ண மாம்பழம் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு அதோட அரை கப் சீனி, அதாவது நூறு கிராம் அளவுக்கு சீனி போட்டிருக்கு. முந்நூறு கிராம் மாம்பழம்னா நூறு கிராம் சீனி சரியாக வரும். ரெண்டும் சேர்ந்து நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. அரைச்ச பிறகு ஒரு கப் அளவுக்கு பால், அதாவது இரநூறு மில்லி பால் ஊற்றிக்கோங்க. இல்லை வேணும்னா இன்னும் ஒரு ஐம்பது மில்லி பால் சேர்த்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு அதையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ மாம்பழம், பால், சீனி மூணு நல்லா அரைச்ச பிறகு அதை ஒரு நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில், அதாவது அடுப்பில் வச்சு வேக வைக்கிற மாதிரி நல்லா கெட்டியான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போது கால் கப் கார்ன்ஃப்ளோர், அதோட கால் கப் பால் ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளோருக்கு ஃபஸ்ட் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ அடுப்பில் மாம்பழ கலவை வேக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக கொதி வருது. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டாமல் விட்டிங்கன்னா அடியில் ஒட்டிடும். ஸ்டவ்வையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போது ஓரளவு கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கார்ன்ஃப்ளோர் பாலை கலந்து வச்சுருக்கிற கலவையை ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் ஊற்றுனதும் உடனே கெட்டியாக ஆரம்பிக்கும். அதனால் கார்ன்ஃப்ளோர் கரைசலை ஊற்றிக்கிட்டு இருக்கும்போதே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் கட்டி எதுவும் உழுகாமல் இருக்கும். கார்ன்ஃப்ளோர் கரைசலை ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா ஒரு சைடு கெட்டியாக ஒரு சைடு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒன்று போல் இந்த மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஸ்டவ்வையுமே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலையே கார்ன்ஃப்ளோர் மாம்பழம் எல்லாம் சேர்ந்து கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். கெட்டிப்பட ஆரம்பித்ததும் லைட்டாக பபிள் வர்ற மாதிரி இருக்கும். மேங்கோ கலவையோட கார்ன்ஃப்ளோர் சேர்த்ததும் ஒரு பத்து நிமிடத்துலேயே கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். கெட்டிப்பட்டதும் இந்த மாதிரி பபிள் வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ ஏதோ நல்ல ஏதாவது சாப்பிட்ற மாதிரி எண்ணெய் அந்த மாதிரி இது இல்லை நெய் கூட தடவிக்கிடலாம். தடவிட்டு அதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற மாம்பழ கலவையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மேலே கரண்டி வச்சு லைட்டாக தடவி விட்டுக்கோங்க. ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் நல்லா செட் ஆகணும். அதனால எதுவும் கேப் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. தட்டி விட்டதும் ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்மளுக்கு தேவையான Mangodessert ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா ஓரளவு நல்லா கெட்டிப்பட்டு கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி கவுத்துனோம்னா ஒட்டாமல் தனியாக வந்துடும். பார்க்கவே அழகாக இருக்கும். ரப்பர் மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதில் மாம்பழ பீஸ் ஏதாச்சும் உங்களுக்கு தேவையான ஏதாச்சும் விருப்பப்பட்ட கார்னிஷ் வச்சுக்கோங்க. நான் ரெண்டு மாம்பழ பீஸும் ஒரு லீஃபும் வச்சுருக்கேன். பார்க்கவே அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மேங்கோ டெசர்ட்டை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.